இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக ருத்ரம் 3 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முக்கியமான ஏவுகணையின் சோதனையை இந்தியா கூடிய விரைவில் செய்ய போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்டான காவிரி இன்ஜினின் சோதனையை தேஜஸ் MK-1A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்துடன் இன்டெகிரேட் செய்து ஒரு முக்கியமான சோதனையில் இந்தியா ஈடுபட போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ருத்ரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை உருவாக்கிட்டு வராங்க. ஆக்சுவலா இந்த ருத்ரம்ல 3 வகையான சீரீஸ் இருக்கு. ஒன்று ருத்ரம் 1, ருத்ரம் 2, ருத்ரம் 3. ஆக்சுவலா ருத்ரம் 3 ஏவுகணை கிட்டத்தட்ட 550 கிலோமீட்டர் வரை எதிரிகளை அட்டாக் செய்யக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து தரைப்பகுதியிலிருந்து வான் பரப்பு வரை எதிரி வந்து எந்த பகுதியில் இருந்தாலும் அழிக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம எதிரி வந்து பதுங்கக்குடியில பதுங்கி இருந்தாலும் அல்லது விமான நிலையத்துல பதுங்கி இருந்தாலும் அல்லது ரேடார் ஸ்டேஷனையும் ஃபுல்லா வந்து அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ருத்ரம் 3 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான சோதனை வந்து அடுத்த வாரத்தில் இது நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆல்ரெடி ருத்ரம் 1 மற்றும் ருத்ரம் 2 அப்படிங்கிற ப்ராஜெக்ட் வந்து இந்தியாவில் பயன்பாட்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த ருத்ரம் 1 ஏவுகணை கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் வரை மட்டும்தான் செல்லக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ருத்ரம் 2 ஏவுகணை கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் வரை மட்டும்தான் செல்ல முடியும். அதன் பிறகு இந்தியா யோசிச்சது என்னன்னா, நம்முடைய லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியிலிருந்து எதிரிகளை நம்ம அழிக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதை விட இன்னும் அதிகமான சக்தி தேவை அப்படிங்கிற பிளானை வந்து இந்தியா ருத்ரம் 3 அப்படிங்கிற ப்ராஜெக்ட் மூலமா இந்தியாவுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா ருத்ரம் 3 ஏவுகணையை பிரம்மோஸ் ஏவுகணை மூலமாக அனுப்ப போவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை வந்து வங்காள விரிகுடாவில் இந்த முக்கியமான சோதனை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்திய விமானப்படை வந்து அந்த பர்டிகுலர் 1 வீக் வந்து யாரும் அந்த பகுதியில் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ருத்ரம் 1 மற்றும் ருத்ரம் 2 இந்த ரெண்டு வகையான ஏவுகணையுடைய வேகம் வந்து ருத்ரம் 1 ஏவுகணை வந்து ஜஸ்ட் வந்து ஸ்பீடு மேக் 2 அப்படிங்கிற வேகத்தில் மட்டும்தான் செல்லக்கூடிய வசதி அதில் இருந்தது. அதன் பிறகு இந்தியா என்ன பண்ணாங்க, அதை விட பல்வேறு டெக்னாலஜி வந்து உள்ள இன்க்ளூடிங் பண்ணி மேக் 5.5 அப்படிங்கிற வேகத்தில் இப்பொழுது டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மேக் 3 வந்து அதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த மேக் 8 அப்படிங்கிற வேகத்தில் செல்லக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ருத்ரம் ஏவுகணையை யாரு தயாரிக்கிறாங்கன்னா இந்தியாவினுடைய Bharat Dynamics, Bharat Electronics, Adani Defence, Aerospace Industry மொத்தம் 4 நிறுவனங்கள் சேர்ந்துதான் இதை உருவாக்கிட்டு வர்றாங்க. ருத்ரம் 2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இதுல 2 வகையான வேரியன்ட் இருக்கு. ஒன்று வந்து கதிர்வீச்சை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி உள்ள ஏவுகணையும், இன்னொன்று எதிரியை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி உள்ள ஏவுகணையாகவும் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
ஆக்சுவலா இந்த ருத்ரம் ஏவுகணை எந்த மாதிரி விமானத்தின் மூலமாக இப்பொழுது இயக்கிட்டு வர்றாங்கன்னா, முக்கியமாக MiG-29, Mirage 2000, Sukhoi Su-30 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தின் மூலமாக தான் இயக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா எக்ஸாம்பிளுக்கு இப்போ MiG-29 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தில் இந்த ருத்ரம் ஏவுகணையை இன்டகிரேட் செஞ்சிருவாங்க. அப்படி இன்டகிரேட் செய்யும் பொழுது MiG-29 வந்து கிட்டத்தட்ட 500 மீட்டர்ல இருந்து கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். அங்கிருந்து உடனே வந்து இதை டேக் ஆஃப் ஆகி கிளம்ப ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி அதன் பிறகு எதிரியை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பல்வேறு ப்ராசஸ் தான் வந்து இந்த ருத்ரம் ஏவுகணை நடப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா வருங்காலத்தில் தேஜஸ் MK-1A, Tejas MK2, AMCA 5ஆம் தலைமுறை போர் விமானம், TEDBF அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான ஃபியூச்சர்ல இன்டகிரேட் செய்ய போவதாக சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்டான காவிரி இன்ஜினை தேஜஸ் MK-1A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்துடன் இந்தியா இன்டகிரேட் செய்து ஒரு முக்கியமான சோதனையில் ஈடுபட போறாங்க. ஆக்சுவலா இந்த சோதனையை யார் பண்ண போறாங்கன்னா, இந்தியாவினுடைய DRDO டிபார்ட்மெண்ட்டும் GTRE அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இரண்டு நிறுவனம் தான் செய்ய போறாங்க. ஆக்சுவலா காவிரி இன்ஜின் வந்து 1990லயே இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் ஆகி 2008ல மீண்டும் டிராப் ஆயிடுச்சு. மீண்டும் வந்து இப்பொழுது கட்டாக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆள் இல்லாத வான்வெளி விமானத்துக்காக தான் இப்பொழுது காவிரி இன்ஜினை மீண்டும் தயாரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதில் இன்னொரு முக்கியமான ப்ராஜெக்டான காவிரி இன்ஜினை வந்து இப்பொழுது தேஜஸ் MK-1A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்துடன் இன்டகிரேட் செய்ய போறாங்க. ஆக்சுவலா தேஜஸ் MK-1A உடைய த்ரஸ்ட் வந்து கிட்டத்தட்ட F404 இன்ஜினுடைய த்ரஸ்ட் வந்து சுமார் 95 கிலோநியூட்டன் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பட் இப்பொழுது இந்த காவிரி இன்ஜினுடைய த்ரஸ்ட் வந்து சுமார் 85 கிலோநியூட்டன் இருப்பதாக மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த ப்ராஜெக்ட் வேற, இந்த ப்ராஜெக்ட் வேற. ஆக்சுவலா இந்தியா வந்து இதை வந்து சோதனையா பயன்படுத்தி வேறொரு போர் விமானத்துக்கு பயன்படுத்துறதுக்காக தான் இதை ஒரு முக்கியமான சோதனையா பயன்படுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா 2022ல கேத்ரேஜ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனத்துடன் DRDO டிபார்ட்மெண்டோட சேர்ந்து India Kaveri engine after burner இல்லாத ஒரு முக்கியமான இன்ஜினை 8 இன்ஜினை தயாரிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா காவிரி இன்ஜினை 2022ல கேத்ரேஜ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இண்டஸ்ட்ரியுடன் சேர்ந்து DRDO டிபார்ட்மெண்டோடன் ஆஃப்டர் பர்னர் இல்லாத ஒரு முக்கியமான இன்ஜினை தயாரிச்சாங்க. ஆக்சுவலா அந்த இன்ஜினுடைய த்ரஸ்ட் வந்து சுமார் 45 கிலோநியூட்டன் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா அது வந்து 2025 முடிவடையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது கிட்டத்தட்ட மொத்தம் 8 இன்ஜினை தயாரித்து வருவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா 2028ல காவிரி இன்ஜின் வெர்ஷன் 2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை முன்னெடுக்கிறாங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக வருங்காலத்தில் காவிரி இன்ஜினுடைய த்ரஸ்ட் வந்து சுமார் 90 கிலோ நியூட்டன்ல இருந்து 95 கிலோ நியூட்டன் வர அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த இன்ஜினை உருவாக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக தேஜஸ் MK2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வருங்கால ப்ராஜெக்ட்ல இதை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி இந்தியா ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தெரிவிக்கிறாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.